இந்த கோவிலில் நீங்கள் படிக்கட்டு மூலமாக வர்றப்போ நிறைய சன்னதிகள் வந்து நீங்கள் சைடில் பார்க்கலாம். இந்த கோவில் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு இருக்குது. சுமார் பத்து படிக்கட்டு நீங்கள் ஏறினப்பவே வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய திருவடி தரிசனம் கிடைக்கும். இடது புறத்தில் கன்னிமார்கள் சன்னதியும் இருக்குது. அதுக்கப்புறம் வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா விழுதுகளே இல்லாத கல்லால மரமும் காட்சி தருது. மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஆலயம் இருக்குது. கண்ணையும் மனதையும் கவரக்கூடிய தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரமுள்ள முருகன் சிலையும் அமைந்திருக்கு. இது வந்து ரீசெண்டாக தான் பண்ணாங்க, சிறப்பாக பண்ணியிருக்காங்க சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆலயத்தின் மேற்கே பார்த்தீங்கன்னா ஆலமரம், கிழக்கே அத்தி மரம், தென்கிழக்கே பார்த்தீங்கன்னா அரச மரம், வடகிழக்கே வந்து தலமரமான நாவல் மரம் இருக்குது. ஆலமரத்தின் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறையின் கீழே வந்து இன்றைக்கும் சுனை நீர் வந்து பொங்கி விழுந்து கொண்டு இருக்கு. இதனால இத்தலம் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரின்னு அழைக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா தீர்த்தம் வந்துட்டே இருக்கும். வள்ளியை வந்து காதலிச்சு மணந்த முருகன் பார்த்தீங்கன்னா தன் மனைவிக்கு சமமான இடம் வந்து இந்த கோவிலை தான் அவர் கொடுத்துருக்காரு. மூலஸ்தானத்தில் முருகனுடைய சிலையும் வள்ளியோட சிலையும் சமமான உயரம் இருக்கும். தெய்வானை மட்டும் சற்று உயரம் வந்து கம்மியாக இருக்கும். தன்னில் பாதியாக மனைவியை கருதி அவளுக்கு பார்த்தீங்கன்னா உரிய மரியாதை தர வேண்டும்ட்டு முருகன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.